அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரே மேடையில் சீமான் மற்றும் அண்ணாமலை அதிர்ச்சியில் பிற கட்சிகள். இந்த தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கும் பாஜக கட்சியுடைய முன்னாள் தமிழ்நாடு தலைவரான அண்ணாமலைக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க இருவருமே என்னதான் விமர்சனம் பண்ணிக்கிட்டாலுமே ஒரு தனி மனிதனாக இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யம் இருக்கு அப்படின்றதையும் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இருவருமே பரிமாறி இருக்காங்க. ஏன்னா சீமான் அவர்கள் குறித்த கேள்வி வரும்போது மதிப்பிற்குரிய அண்ணன் சீமான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றதும், அண்ணாமலை குறித்த கேள்விகள் வரும்போது சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா என்னுடைய பாசமுள்ள தம்பி அப்படின்னு அண்ணாமலையை சொல்றதும், அரசியல் ரீதியாக தான் இவங்க இருவருக்கும் 1008 பிரச்சனை இருக்கே தவிர உறவு முறையாக இவங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்றதா நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அண்ணாமலை பாஜக தலைவர் பதவியிலிருந்து இறங்கினதுமே ஒவ்வொருத்தருமே சீமானும் அண்ணாமலையும் ஒன்றிணைவாங்களா அப்படின்ற கேள்வியை அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் இவங்க இருவருக்கும் உண்டான புரிதல் அப்படின்றது இனி வரும் காலங்களில் அரசியல் ரீதியாக ஒன்று தொடர்ந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இருவரும் இணையும் போது அரசியல் ரீதியாக பல புரட்சிகள் ஏற்படும் அப்படின்ற காரணத்தினால தான் தற்போது அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூட்டணியை பெரிதளவில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் விஜயும் சீமானும் இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த வேலையில இப்போ ஒரே நிகழ்ச்சியில ஒரே மேடையில அண்ணாமலையும் சீமானும் இணைந்தது அப்படின்றது அனைத்து தரப்பு மக்களையுமே திரும்பி பார்க்க வச்சதும் பிற அரசியல் கட்சிகளை அதிர்ந்து போக வச்சதுமாக இருக்கு. SRM நடத்தக்கூடிய இந்த ஒரு சொல் தமிழா சொல் அப்படின்ற ஒரு பேச்சு போட்டியில பாத்தீங்கன்னா சீமானும் அண்ணாமலையும் ஒன்றிணைந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டு அளவில் பெரிதளவில் பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. ஏன்னா அண்ணாமலை மற்றும் சீமான் இருவருக்குமே உண்டான அரசியல் நெருக்கம் அப்படின்றது இனி வரும் காலங்களில் அரசியல் கூட்டணியாக மாறணும் அப்படின்னு தான் பல்வேறு மக்களும் விரும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு அண்ணாமலை தனியாக அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னா இந்த அரசியல் கட்சி நிச்சயமாக கூட்டணியாக தான் மாறும் அப்படின்றத பாஜக இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அண்ணாமலையோட அடுத்த கட்ட செயலாக என்ன இருக்க போகுது அப்படின்னா தனியாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளுமே அண்ணாமலை மறைமுகமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுவும் சீமானோட ஆலோசனையோட பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றத நேற்றைய தினம் பரவலாக பேசிய ஒரு விஷயமாக இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இன்றைய தினம் இருவருமே இணைந்து ஒரு விழாவில் கலந்துகிட்டதுமே குறிப்பாக விஜயோட கட்சியான தமிழக வெற்றி கழகம் வரைக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா சீமானவர்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும் அவரோட கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரசியல் கட்சி கூட்டணிக்கு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஏத்துப்ப அப்படின்னு சொல்லும்போது புதிதாக அண்ணாமலை அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்ற தகவலும் இவங்க இருவரும் பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு கூட்டணி எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் அனைவருமே சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை அண்ணாமலையும் சீமானும் கூட்டணியாக மாறிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியலில் எந்த மாதிரியான புரட்சிகள் ஏற்படும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.